மக்களுடைய வரி பணம் வீணாயிடுது. யாரு சிமெண்ட் ரோட்டை வந்து தார் ஒட்டுறது யாரு? சிமெண்ட் தாரும் ஒட்டுமா? பாலம் போட்டுட்டு தண்ணி போறது எங்க வழி இல்லை பாருங்க. இப்போ இதுல மழை பெய்யுற தண்ணி இதுல போகணும். இதுல போறது எங்க இருக்குது? இது யாருடைய வேலை? இது யாருடைய வேலை? இது இந்த மாதிரி அடைச்சிருந்தா இங்க மழை பெய்யுற தண்ணி நின்னுதுன்னா இது அப்படியே பேச்சுக்காத பேச்சுக்காத. சின்ன சின்ன விஷயம். அதே மாதிரியா வந்து பாலத்து மேல சிமெண்ட் மேல தார் என்னைக்கும் ஒட்டாது மழை பெய்யுது. இத பாருங்க, இத பாருங்க, எல்லாமே அடைச்சு நிக்குது. முதலியார்பேட்டை பாலம் போட்டுறாங்க. ஏற்கனவே நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், பாலம் வந்து கட்டினது சரியில்லை, கிராக் ஆகுது கிராக் ஆகுது. என்ன பண்ணாங்க, முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற மாதிரியா கிராக்கா இருந்ததெல்லாம் போட்டு இப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்க, அது மேலே வந்து தார் ஊற்றிருக்காங்க. எப்போதுமே சிமெண்ட்ல வந்து தார் வந்து பிடிக்காது. இது தெரியாது ஒரு இன்ஜினியருக்கு. எங்க விட்டு பணம்? எங்களுடைய பணம், எங்களுடைய வரி பணம், எங்களுடைய வரி பணம், மக்களுடைய வரி பணம். இந்த மாதிரி பண்ணி இது மாதிரி பண்ணி வீணாக்கி வச்சிருக்காங்கள, இது யாரு கேட்கறது? சின்ன விஷயம். பெரிய பெரிய இன்ஜினியரிங் படிச்சவங்க இருக்கிறாங்க, 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க. சரி, ரோடு போட்டீங்க, தண்ணி போறது வழி இருக்குதா? தண்ணி போறது வழி இருக்குதா? எங்க பணம்? உழைச்சி சம்பாதிக்கிற பணம், எல்லாத்துக்கும் வரி கட்டுறோம். மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு தான் வந்து அரசாங்கமே தவிர, அரசாங்கம் வந்து மக்களுக்காக தவிர மக்கள் வந்து அரசாங்கம் கிடையாது. மக்களுக்கு நல்லது செய்யணும் தான் அரசாங்கம். தயவு செஞ்சு இந்த பாலம் கட்டுறதே முறைகேடாக கட்டியிருக்கிறாங்க. ஊழல், லஞ்சம், கமிஷனு. 1 கோடி ரூபாய்க்கு ரெண்ட் எடுத்தா 40% கமிஷனு, ஊழல், இதாலே வீணா போயிடுது பாண்டிச்சேரி. ஒண்ணுன்னா சொல்லி இருப்பாங்க. இது இன்னும் கொஞ்ச நேரத்துல அப்படியே பக்க பக்க பேத்துக்கும். பேப்பர் போட்டு நாக்கை வச்சு ஒட்டுவாங்க தெரியுங்களா? இந்த மாதிரி தான் ஒட்டணும். இதோ இந்த மாதிரி ஒட்டணும். நான் சின்ன வயசுல நாங்கள் விளையாட்டான்னு கேட்குறேன். பாலம் சரியா இல்லைன்னு சொல்லி இது பண்ணோம், அதுக்கான நடவடிக்கை எடுக்குது பண்ணாம மேலே வந்து ரோடை போட்டால் சரியாயிடுமா? இப்போ யார் இது பதில் சொல்றது? இது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பேத்துன்னு போகுமே. யாரு சின்ன வயசுல குழந்தைங்களை விளையாட்டு விளையாட்டு, மக்களோட வரி பணம் எங்களுடைய பணத்தில் விளையாடுறாங்க. விளையாடுறீங்க எங்கள் பணத்தில், கொள்ளை கொள்ளையா அடிக்கிறீங்க. இந்த மாதிரியே ஒட்டுவாங்க. ஒட்டுற பாலம் புக்கெல்லாம் கீஞ்சி போச்சுன்னா நாங்கள் சின்ன வயசுல ஒட்டுவோம் விளையாட்டுத்தனமா.
லேபர் இருக்கிறாங்க, பில்டு எதுவுமே க்ளீன் பண்ணல பாருங்க. வர காலம் மழை காலம்.